ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்முடைய சேனலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பல்வேறு குழந்தைகளுக்கும் பயன்படக்கூடிய ஒரு செய்தியை தான் நம்முடைய சேனலில் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ அது என்ன செய்தி அப்படின்னு கேட்டால், பள்ளிகளில் குழந்தைகளை அடித்தலோ திட்டுதலோ கூடாது, அவ்வாறு நீங்கள் செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை விடுவித்துள்ளது. ஸோ இந்த எச்சரிக்கை எதனால அப்படின்னு கேட்டால், சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் பள்ளி கல்வித்துறை தொடக்க கல்வி இயக்குநர்கள் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளனர். ஸோ இவ்வளவு நாள் கழித்து, இத்தனை நாட்களுக்கு பின்னர் இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டான வழிகாட்டு நெறிமுறைகளை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வெளியிட்டுள்ளனர். ஸோ இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை தான் நாம் இன்னைக்கு நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக தொடர்ந்து வ வழங்குகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். பள்ளிகளில் குழந்தைகளுக்கு தண்டனை வழங்குவதை தடுக்கும் வகையில் அனைத்து பள்ளிகளிலும் தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணைய விதிமுறைகளை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ அந்த உத்தரவின் அடிப்படையில் அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தும் வகையில் தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணைய விதிமுறைகளை அமல்படுத்தும் வகையில் பள்ளி கல்வி இயக்கமும் தொடக்க கல்வி இயக்கமும் வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கியுள்ளன. இந்த வழிகாட்டு நெறிமுறைகளில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேசிய குழந்தைகள் உரிமை ஆணையத்தின் விதிமுறைகளை பின்பற்றி பள்ளிகளின் நலனையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த அது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுதல் வேண்டும். பள்ளிகளில் எந்த குழந்தையும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ துன்புறுத்தக்கூடாது. துன்புறுத்தினால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். தவறு செய்யும் பட்சத்தில் குழந்தைகளை அடிப்பதற்கு பதில் அவர்களுக்கு ஆசிரியர்கள் உதவி செய்ய முன்வர வேண்டும். குழந்தைகளுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வாழ்க்கையில் வாழ்வியல் திறன்களை கல்வி அளிக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியாக இது மாற வேண்டும். படிக்காத குழந்தைகளை தண்டிப்பதற்கு பதிலாக அவர்கள் படிப்பதற்கு தகுந்த சூழலை உருவாக்க வேண்டும். குழந்தைகள் தங்கள் குறைகளையும் கோரிக்கைகளையும் தெரிவிக்க பள்ளிகளில் கோரிக்கை பெட்டி வைக்கப்பட வேண்டும். ஆசிரியர் குழந்தைகளின் பெற்றோர் போல நடந்து கொள்ள வேண்டும். எந்த வகையிலும் குழந்தைகளை உடல் ரீதியாக துன்புறுத்தக்கூடாது. அவர்களை கடினமான வார்த்தைகளால் திட்டக்கூடாது. இது போன்ற பல்வேறு அம்சங்கள் அடங்கிய அறிவுறுத்தல்களை பள்ளி நிர்வா பள்ளிகள் பள்ளி கல்வித்துறை சார்பாக இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் ஆசிரியர்களும் பணியாளர்களும் பள்ளி நிர்வாகம் தொடர் பயிற்சிகளை அளிக்க வேண்டும். குழந்தைகளை எந்த வகையிலும் அடிக்க மாட்டோம் என்று சொல்லி ஆசிரியர்களிடம் பள்ளி நிர்வாகம் சார்பில் உறுதிமொழி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகள் நலன் சார்பாக பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை தற்போது கல்வி ஆணையம் வெளியிட்டுள்ளது. ஸோ இந்த நலன்களை பற்றி, இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றி நம்முடைய நேயர்களான நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பேஜில் பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த தகவல்கள், குழந்தைகள் பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். ஸோ நல்லதொரு எதிர்கால தலைமுறை உருவானால் நம் நாட்டிற்கும் நம்ம நாடும் சிறந்து விளங்கும். ஸோ என்கிறத மற்றும் கருத்தில் கொண்டு நம்ம இந்த செய்தியை இத்தோடு முடித்துக்கிறோம். இது போன்ற பல்வேறு பயனுள்ள செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மோடு இணைந்திருங்கள். பாய் பாய்.